Sun TV டெலிகாஸ்டான ரொம்ப ஒரு சூப்பர் ஹிட்டான சீரியல் தான் நாயகி. இந்த சீரியலில் ஆனந்தி அப்படிங்கிற ரோல் ஆக்ட் பண்ணவங்க தான் actress vidhya pradeep. Actress vidhya pradeep அவர்கள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அண்ட் இப்போ இவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அந்த ஒரு ஹாப்பி நியூஸை வித்யா அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. வித்யா அவர்கள் அமெரிக்கா சேர்ந்த ஃபோட்டோகிராஃபரான மைக்கேல் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்களுடைய கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா இப்போது 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி இவங்களே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. vidhya pradeep அவர்கள் மைக்கேல் அப்படிங்கிறவங்கள 13 வருஷத்துக்கு முன்னாடியே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆக்ட்ரஸ் vidhya pradeep அவர்களுக்கு இப்போ ஆண் குழந்தை பிறந்திருக்காங்க அப்படிங்கிற ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க பேபியோட ரொம்பவே க்யூட்டான ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணி இப்போ it's a பாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆக்ட்ரஸ் வித்யா. வித்யா அவர்கள் ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ் மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு ஆக்ட்ரஸும் கூட. இவங்க தமிழ் சினிமாவில் நிறைய படங்களில் சப்போர்ட்டிங் ரோல்லையும் ஹீரோயின் ரோல்லையுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்க லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கண்ணகி அப்படிங்கிற மூவியில் ஒரு ரோலில் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. வித்யா அவர்களோட ஆக்ட்ரஸ் மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு சயின்டிஸ்ட்டும் கூட. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இவங்க சயின்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வித்யா அவர்கள் இப்போ 2 வீக்ஸுக்கு முன்னாடி தான் இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸவே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இவங்க அவங்க பேபி பம்ப் எடுக்கப்பட்ட நிறைய க்யூட்டான ஃபோட்டோஸ் எல்லாமே வித்யா அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. வித்யா அவர்களுக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னு நியூஸை கேட்டு இவங்களுடைய ஃபேன்ஸ் அண்ட் செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நிறைய பேர் இவங்க விஷஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்ட்ரஸ் vidhya pradeep அவர்களுக்கு நீங்கள் விஷ் பண்ண நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது போன்ற செலிபிரிட்டிஸ் அப்டேட்ஸ்க்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.